ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு ஜெர்சி கிடேரி ஒன்று, ஒரு கிரு கிராஸ் கிடேரி ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலையத்து கிடேரிங்க, ரெண்டு பல் கிடாரி, செவலை சட்டைன்னு சொல்லலாம், செவலை மறைன்னு சொல்லுவாங்க. தரமான கிடேரிங்க, நல்லா ஜாதி குளத்தில் இருக்குதுங்க. தெளிவான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்ல 2 பல் உளுந்து முளைச்சிருச்சுங்க. 6 பல் பால் பல் இருக்குது. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. கைகால் நல்லா ஊக்கமான கிடேரி, நல்லா பின் விலாசம் நல்ல விலாசம், புறவை ஏத்தமான கிடேரிங்க. நல்லா கிடேரி நைஸ் இருக்குது, நல்லா உடசல் இருக்குது, நல்ல பைச்சட்டுங்க. ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி இருக்காது. நல்ல பைச்சட்டில் இருக்குது. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. காம்பு வந்து பார்த்திங்கன்னா முளத்துக்கு ஒரு காம்பு, காம்பு நல்லா ஒரு அடிக்கு மேலே லென்த்தாக இருக்கும். கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். நல்ல பைச்சட்டில் இருக்குங்க. ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடிச்சட்டு இருக்காது. நல்ல பைச்சட்டில் இருக்குதுங்க. கிடேரி வந்து தெளிவான கிடேரி. அடர் தீவனம் தாழி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடேரி வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த செவல மர கிடேரியோட விற்பனை விலை 57 ரூபா சொல்லுதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 7 6 13 லிட்டர் 6 6 12லேருந்து 13 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு பயிற்சிட்டு இருக்குது, நரம்படி இருக்குது, நைஸ் இருக்குது, கிடேரி ஜாதி பொறுப்பு இருக்குங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடேரிங்க. விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடேரி, தலையத்து கிடாரிங்க, 2 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா ஜாதி பொறுப்பில் இருக்குதுங்க. கிரு கிராஸ் தாங்க. கிராஸாக இருந்தாலும் நல்லா தரமான கிடேரி, நல்லா நைஸ் கிடேரி, நல்லா உடசலாக இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல பைச்சட்டுங்க. 4 காம்புகள் வருஷம் இருக்குது. நல்ல காம்பு வந்து முளத்துக்கு ஒரு காம்பு, நல்லா காம்பு லென்த்தாக இருக்குது. நல்லா பைச்சட்டு இருக்குது. மடினால் நல்லா லூஸ் இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு வாரம், அதிகபட்சம் 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. நல்லா மடிச்சட்டில் இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு 4 நாள் 8 லிட்டர் பால் குறையாதுங்க. 8 லிட்டருக்கு மேலே தான் கறக்கு, கீழே கறக்காதுங்க. 8 லிட்டர் பால் தலுசாக வரும். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது, நரம்படி இருக்குது, நைஸ் இருக்குது, கிடேரி தெளிவாக இருக்குதுங்க. அளவு சைஸு கிடையாது, நம்ம பயிர் விட்டு கிடையாது, நம்ம பொடி விட்டு கிடையாது. லட்சணமான கிடேரி தெளிவாக இருக்குதுங்க. கிரு கிராஸில் தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்களை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 சொல்லுதுங்க. இந்த கிரு கிராஸ் கிடேரியோட விற்பனை விலை 39,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான கிடேரி, ரெண்டுமே தெளிவான பொருளுங்க. எதை வேணாலும் தேர்வு செய்யலாங்க. அதெல்லாம் மாடு ரெகுலராக நம்மகிட்ட ரெகுலராக 10 மாடு 8 மாடு ரெகுலராக பண்ணையில் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் காலையில் 6லேருந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ளே வந்து தேர்வு எந்த மாடு எந்த கன்றுகள் வேணாலும் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.